கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வெளியேற பெற்ற நேரத்தில் மறுபடியும் உங்களை காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான செய்தியின் தலைப்பு, அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார் அப்படின்னா, அப்புறம் போகிறவர் என்றால் அவர் நம்மை விட்டு தூரம் போகிறவராக காணப்பட்டார். எந்த சூழ்நிலையில, எந்த நெருக்கத்துல, எந்த பாடுகளில இந்த வசனத்தை நாம தியானிக்க போகிறோம். எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் ஆண்டவர் தூரம் போகிறவர் போல காண்பித்தார் என்பதை நாம பார்க்க போகிறோம். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் காட்சி அளிக்கிறார், அவர் தரிசனமாகிறார். இந்த தரிசனமாகிற நேரத்துல ஆண்டவர் அவர்களோடு கூட பிரயாணப்படுகிறார். பிரயாணப்பட்ட பிறகு அவர் என்ன பண்ணுகிறார் என்றால், அவர் தூரம் போகிறவராக காணப்பட்டார். அவங்க கன்ஃபியூஸ்ட் மைண்டாக இருக்கிறாங்க, துக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்களோடு கூட பிரயாணப்பட்டு போகிறாரு. பிரயாணப்பட்ட பிறகு அந்த பட்டணத்தை நெருங்கும் பொழுது இப்ப இயேசு எப்படி இருக்கிறார் என்றால், அந்த துக்கத்தில் இருக்கும்போது, கன்ஃபியூஸ்ட் மைண்ட்ல இருக்கும் பொழுது அவங்களை விட்டு தூரம் போகிறவராக இருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். Luke chapter twenty four verse twenty eight. அத்தருணத்திலே நாங்கள் போகிற கிராமத்திற்கு சமீபமானார்கள். அப்பொழுது அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். எந்தெந்த சுச்சுவேஷன்ஸ்ல ஆண்டவர் நம்மை விட்டு தூரம் போகிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம தியானிக்க போகிறோம். முதலாவது இந்த சம்பவம் என்னவென்றால், ரெண்டு சீஷர்கள் இந்த எம்மாவு பட்டணத்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த எம்மாவு பட்டணத்துக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவது நபராக இயேசு அவளோடு கூட பிரயாணப்பட்டு போகிறார். அவர்களோடு கூட பேசிக்கொண்டு போகும் பொழுது பேசிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறார். பட்டணம் நெருங்கும் பொழுது இப்ப என்ன பண்ணுகிறார் என்றால், அவர்களை விட்டு போகும்போது இந்த சீஷர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், சாயங்காலம் ஆயிற்றே, நீங்க எங்களோடு கூட இருங்க. இயேசு என்று அறிந்ததனால அல்ல, தெரியாமல் அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, கண்கள் இருளாக இருக்கிறது. அவளோடு கூட இயேசு பேசிக்கொண்டு போயிருக்கிறார். தெரியாமலே இயேசு என்ன பண்ணுகிறார்கள், அவர்களை வருந்தி அழைக்கிறாங்க. இயேசு அவர்களோடு கூட என்ன பண்ணுகிறார், தங்குகிறார். தங்குகிற வேளையில அப்பத்தை என்ன பண்ணுகிறார், ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுக்கிறார். அப்பதான் அந்த சீஷர்களுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. இதுவரைக்கும் கண்கள் மறைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில துக்கத்தோட கன்ஃபியூஸ்ட் மைண்டோட இருந்த இந்த சீஷர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. எப்பொழுது என்றால் இயேசு அவர்களோடு கூட தங்கி இருந்த பொழுது. இன்றைக்கு இயேசு எனக்குள்ள, என் உள்ளத்தில, என் சின்ன உள்ளத்துல அவர் தங்கி இருக்கிறாரா, அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரா என்பதை நாம கொஞ்சம் யோசித்து சிந்திக்கிறவர்களாக இருக்கும்படியாக இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இயேசு யார் என்று அறியாமலே நாம அவரை நாம் பண்ணுகிறோம் என்றால் அவருக்கு கனத்தை கொடுக்கிறோம், அவருக்கு மகிமையை செலுத்துகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். நான் நீங்க நேரம் இருக்கும்போது நீங்க இதை வேதத்தை வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து நாற்பதாம் வசனம் வரைக்கும் இருந்தேன். நான் பசியா இருந்தேன், எனக்கு என்ன பண்ணீங்க? ஆகாரம் கொடுத்தீங்க. நான் தாகத்தோடு இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீங்க. நான் வஸ்திரம் இல்லாதவனா இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. அப்பதான் அவங்க கேட்கிறாங்க அந்த நீதிமான்கள், நாங்க எப்போ ஏசப்பா உங்களை நாங்க வஸ்திரம் இல்லாம பார்த்தோம், எப்பப்பா நாங்க உங்களை ஆண்டவரே பசியா இருந்து பார்த்தோம், எப்போ ஏசப்பா நீங்க தாகத்தோடு இருந்தீங்க என்றதை நாங்க பார்த்தோம் அப்படின்னும் போது அப்பதான் இயேசு அவங்களுக்கு சொல்றாரு, இந்த சிறியவர்களில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள். நிறைய நேரத்துல ஆண்டவருக்கு தான் செய்கிறோம் என்பதை அறியாமலே நாம செய்கிற ஒரு காரியத்துல கர்த்தர் நமக்கு இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறார், நம்முடைய கண்களை திறக்கிறார். என்னவென்றால், இதை நீங்கள் கர்த்தருக்கே செய்தீர்கள். எந்த ஏழைக்கோ எந்த ஒரு ஏழ்மையோடு ஒரு காணப்படுகிற ஒரு சூழ்நிலையில நீங்க செய்கிறீர்களோ அதை நீங்க கர்த்தருக்கே செய்கிறீர்கள். ஒரு நண்பர் என்னோடு கூட படித்தவர் தான் சொன்னாரு, நாம விபிஎஸ் படிக்கும் பொழுது அந்த ரசனா நமக்கு கொடுப்பாங்க. அந்த தாகத்தோடு அந்த வெயில்ல இருக்கும் பொழுது நம்ம அந்த ஒரு சின்ன கிளாஸ்ல கொடுக்கறத நம்ம குடிச்சிட்ட பிறகு ரெண்டாவது கிளாஸ் நமக்கு கிடைக்குமான்னு எவ்வளோ நம்ம ஏங்கி இருந்த காலம். இன்னைக்கு கர்த்தர் நம்ம உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு சபை அல்ல பல சபைக்கு அவர் என்ன பண்ணுகிறார் என்றால், அந்த ஏழு நாள் விபிஎஸ் ஆக இருந்தாலும் அந்த ஏழு நாட்களுக்கும் என்னை போல வருகிற அந்த சிறு பிள்ளைகளுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன பண்ணுவார் என்றால், எல்லாரிடத்திலையும் அணுகி எல்லா நாட்களுக்கும் வேண்டிய விதமான அந்த குளிர் பானத்தை, கூல் ட்ரிங்க்ஸை அவங்களுக்கு கொடுக்கிறவராக அவர் காணப்படுகிறார். இது என்னுடைய நண்பர் ரீசண்டாக என்னிடத்துல இதை ஷேர் பண்ணுகிறார். அப்போ நம்ம என்ன இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், அந்த சின்ன பிள்ளைகளுக்கு தான் அவர் செய்கிறாரு, ஆனால் இதை கர்த்தருக்கே செய்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு இந்த கண்களை நமக்கு திறக்கிறவராக இருந்தார். எப்பொழுது இயேசு அப்பத்தை ஸ்தோத்திரம் பண்ணி ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்கள் எடுத்து கொடுக்கிறாரோ, அப்பத்தை பிட்ட மாத்திரத்தை தான் அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இயேசு இங்கே ஒரு பையன் இருக்கிறான், இவனிடத்துல அஞ்சு அப்பமும் ரெண்டு மீன். இந்த அப்பத்தை அவர் என்ன பண்ணுகிறார்? அவர் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அதை இதே ஒரு சூழ்நிலையை இன்னொரு ஒரு காரியத்துல பார்க்கும்போது ராபோஜன நேரத்திலையும் அவர் என்ன பண்ணுகிறார் என்றால் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். இப்பொழுது இந்த எம்மாவு போய் கொண்டு இருக்கிற இந்த ரெண்டு சீஷர்கள் இடத்துல அவர் தங்கி இருக்கும்போது இப்பொழுது அவர் என்ன பண்ணுகிறார் என்றால் அப்பத்தை ஆசீர்வதித்து அவர்களுக்கு பிட்ட பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டதா இல்லையா என்பதை எப்படி நாம டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கண்ணு இப்போ மூடி இருக்கு, இப்ப நான் கண்ணை திறந்திருக்கிறேன். இது மாதிரி அல்ல, என் கண்கள் மாம்ச கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இவர்தான் என் மேசியா என்பதை அறிந்து கொள்ளாமல் என் கண்கள் என்னப்பட்டிருக்கிறது என்றால் மூடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த சீஷர்களைப் போல அவர்கள் இயேசுவை இப்போது அறிந்து கொண்ட பிறகு அவங்க சும்மா இல்லை, அவங்க போய் இயேசுவை அறிவிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். எப்பொழுது நீங்களும் நானும் ஆண்டவரை குறித்து மற்றவர்களிடத்துல சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. இரண்டாவதாக நாம பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நாம நிறைய நேரத்தில் என்ன நினைக்கிறோம் என்றால், நமக்கு இயேசு என்னோடு கூட இருந்தா எனக்கு பாடுகளே வராது. வசனம் சொல்லப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஏன் இவரை மேசியா என்று அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால், தீர்க்க தரிசனமான வார்த்தையை அவங்க அறிந்திருக்கிறாங்க. கலிலேயாவில இயேசு சொன்னதை அறிந்திருந்தார்கள். இவர் நொறுக்கப்படணும், இவர் பாடுபட வேண்டும், எல்லாருடைய அக்கிரமங்களை சுமக்க வேண்டும். இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நமக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுவார் என்ற எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட இயேசு அற்புதம் செய்தவர், அதிசயங்களை செய்தவர், இவருக்கு பாடுகள் வருமா? இவருக்கு நெருக்கங்கள் வருமா? இவர் மேசியா இருக்க மாட்டார். இந்த மேசியா என்பவர் ஆண்டவருக்கு சமமா இருக்கிறவர், அவருடைய ரூபத்துல இருக்கிறவருக்கு எப்படி இருக்கும் என்றால் எல்லாமே மகிமையா தான் இருக்கும். இல்ல, இயேசுவே பாடுகளை அனுபவித்தார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பாடுகள் வரும். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அப்ப நம்முடைய எல்லா விதமான நெருக்கத்துல பாடுகளில கர்த்தர் நமக்கு ஜெயம் கொள்ளுகிறவராக இருக்கிறார்.
அப்புறம் போகிறவர் போல அந்த ரெண்டு சீஷர்களுக்கு காணப்பட்டாலும் அவரிடத்துல வருந்தி கேட்டுக்கொண்டாங்க. தெரியாமலே அவரை அறி அவரை அறியாமலே அவரை ஆண்டவரே எங்களோடு கூட தங்கி இருங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் அவருடைய கண்களை திறந்தார். இன்னைக்கு நீங்க அவரை எந்த அளவுக்கு நீங்க அறிந்திருக்கிறீர்களோ, இல்லை என்றால் எனக்கு அவரை தெரியவே இல்லை என்றாலும் நீங்க ஏசப்பா என் சின்ன உள்ளத்துல வாங்கப்பான்னு சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுடைய கண்களை திறக்கிறவராக இருப்பார். ரெண்டாவதாக யாருக்கு அவர் தூரம் போகிறவராக காணப்பட்டார் என்றால், நாம இந்த வசனத்தை நாம வாசிக்கலாமா? மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிறது. நான் நாற்பத்தி எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். Mark chapter six verse forty eight. அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராய் இருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல காணப்பட்டார். ரெண்டு விதமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறார்கள். காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தது, முன்னே போக முடியல, அவர்கள் அக்கறை போக முடியவில்லை, அவங்களோட கோலை அச்சீவ் பண்ண முடியாதபடிக்கு காற்று அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ரெண்டாவது, அவர்கள் தண்டு வழுக்கிறதுல என்ன பண்ணுகிறார்கள் என்றால் வருத்தப்படுகிறார்கள். ஒன்று, அவர்களுக்கு காற்று எதிராக இருக்கிறது. ரெண்டாவது, வருத்தத்துல காணப்படுகிற ஒரு சூழ்நிலையில இயேசு கடல் மேல் நடந்து வந்து அவர்களிடத்துல வந்துட்டு இப்ப என்ன பண்ணுகிறார் என்றால் அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டார், தூரம் போகிறவர் போல காணப்பட்டார். யோசித்து பாருங்க, நாம திடீர்னு நமக்கு ஒரு விபத்து ஆகிறது, ரத்தம் வழிகிறது, பெரிய கஷ்டத்துல இருக்கோம், காற்று எதிராக இருக்கு, மிகுந்த மிகுந்த வருத்தத்துல இருக்கிறோம். அப்பொழுது நம்மள ரொம்ப நமக்கு நேசிக்கிற ஒருவர் நம்ம பக்கத்துல வந்து பார்த்துட்டு அப்படியே தூரம் போனா எப்படி இருக்கும்? தூரம் போகிறவர்களாக இருந்தால் எப்படிப்பட்ட வேதனை நமக்கு இருக்கும்? இந்த இடத்துல இயேசு அப்படிதான் காணப்பட்டார். காற்று எதிராக இருந்தது, வருத்தத்துல காணப்படுகிறார்கள். கடல் மேல் இயேசு நடந்து வந்து அவள் கிட்ட வந்துட்டு அவர்களை பார்த்துட்டு தூரம் போகிறவர் போல காணப்பட்டார். ஆனால் ரைட் டைம்ல கர்த்தர் நம்மை வந்து அவர் நம்மை சந்திக்கிறவராக இருக்கிறார். சின்ன வயசுல என்ன என்னுடைய மகளை குறித்து நான் ஞாபகம் வருகிறது. அவளுக்கு நான் சைக்கிள் சொல்லி தரும்பொழுது அந்த ஹேண்ட்பேக்கரும் அந்த சீட்டும் பின்னாடி பிடிச்சிப்பேன். அவ பின்னாடி ஓடிக்கொண்டே போவேன். கொஞ்சம் தூரம் போகும்பொழுது நான் என்ன பண்ணுவேன் என்றால், அப்படியே என்னுடைய கையை விட்டுட்டு அவ பின்னாடி தான் வர மாதிரி இருப்பேன். ஆனா என் குழந்தை என்ன பண்ணுவா, என்னை விட்டுட்டேன் அப்படின்னும் பொழுது அவ என்ன பண்ணுவா, அந்த பேலன்ஸை விட்டுட்டு என்னை பார்த்து கத்துக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்பா ஏன் என்னை விட்டுட்டீங்கன்னு அப்பதான் அவ பேலன்ஸை விட்டுருவா.
இதை இதுல இருந்து என்ன நாம கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், என் குழந்தைய நான் கைவிடல, அவளாகவே செல்ஃபாக பேலன்ஸ் பண்ணி அவளாகவே இந்த சைக்கிளை ஓட்டும்படியாக நான் அவளை ஹெல்ப் பண்ணுவதற்காக தான் அவளுடைய என்ன பண்ணுகிறேன், என்னுடைய கரத்தை அந்த சீட்ல இருந்து நான் என்ன பண்ணுகிறேன், எடுக்கிறேன். ஹேண்ட்பேக்ல இருந்து என்னுடைய சி என்னுடைய கையை எடுக்கிறேன். ஏனென்றால் அவளாகவே பேலன்ஸ் பண்ண வேண்டும் என்று. ஆண்டவர் அவர்களை விட்டு தூரம் போகிறவர்களாக காணப்பட்டார். ஆனா ஏற்ற வேளையில அந்த படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்தது. தூரம் போகிறவர் போல உங்க வாழ்க்கையில காணப்படலாம். ஆண்டவரே எனக்கு காற்று வீசுகிறது, ஆண்டவரே நான் வருத்தத்துல காணப்படுகிறேன், ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, உமக்கு மூக்கு இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்து சொல்லுகிற ஒரு சூழ்நிலை போல இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தூரம் போகிறவர் போல காணப்படலாம். ஆனால் ஒருபோதும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஏற்ற வேளையில அவருடைய கரத்தை நீட்டி நம்மை தூக்குகிறவராக இருக்கிறார். ரெண்டு விதத்திலையும் நமக்கு ப்ராப்ளம் இருக்கலாம். வெறும் எக்ஸ்டர்னலா காற்று வீசுகிறது, ஆண்டவரே நான் வருத்தப்படுகிறேன் என்ற எக்ஸ்டர்னலாக மாத்திரம் அல்ல, நிறைய காரியத்தில் வெளியே சொல்ல முடியாமல் இன்டர்னலாக உள்ளுக்குள்ளாக அவர்கள் பயந்திருந்தது போல உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பயத்தோட காணப்படலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களுடைய பயத்தோட இருக்கிற இந்த படகு, உங்களுக்கு எதிராயிருக்கிற காற்றின் நிமித்தம் இருக்கிற படகு, வருத்தத்தோட காணப்படுகிற உங்களுடைய குடும்பம் என்ற படகாக இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த படகுல நான் ஏறின உடனே காற்று அமர்ந்தது, சமாதானம் வந்தது. இன்னைக்கு கேளுங்க, அப்பா என்னுடைய குடும்பம் என்ற படகுல நீங்க வாங்கப்பா, என் இருதயத்துல நீங்க வாங்கப்பான்னு சொல்லுங்க. கடைசியாக நேரம் இல்லாதனால் நீங்க வீட்டுல வாசிக்கலாம். மூன்றாவதாக யாக்கோபு ரா முழுவதும், ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தாறு மட்டும் நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். நீங்க இப்படிப்பட்ட யாக்கோபை போல நீங்க போராடணும். யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரே நீங்க என்னை விட்டு போயிடாதீங்கப்பா, நீங்க இல்லாம எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. உலகத்தின் மூலமாக ஏசாவாக இருக்கலாம், ஈசாக்காக இருக்கலாம், என் மாமனாராக இருக்கலாம். உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால எனக்கு சமாதானம் வராதப்பா. கர்த்தராகிய நீர் என்னை விட்டு போகாமல் நீங்க என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அந்த சீஷர்களை விட்டு தூரம் போகிறவர்களை போல காணப்படலாம். அவருடைய கண்களை திறந்தது போல எங்களுடைய கண்களை திறப்பீராகப்பா. காற்று எங்களுக்கு எதிராக இருக்கிறது.
வருத்தத்தோடு காணப்படுகிற சூழ்நிலையில எங்களை விட்டு தூரம் போகிறவரை போல இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் நீர் எங்கள் படகுல சரியான நேரத்துல ஏறி ஆண்டவரே எங்கள் காற்றை ஆண்டவரே அமைதல் உண்டாக்குகிற தேவன் சுவாமி. யாக்கோபை போல நாங்கள் உம்மிடத்துல போராடுகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் சுவாமி. எங்களை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.